வணக்கம் வாழ்க்கையை போடும் புது நம்பிக்கையும் புத்துணர்ச்சியும் தரும் பகவான் கிருஷ்ணர் அருளிய வாசகங்கள் அதிகம் பேசாதவனை உலகம் அதிகம் விரும்புகிறது அளந்து பேசுபவனை அதிகம் மதிக்கிறது அதிகம் செயல்படுபவனையே கைகூப்பி தொழுகிறது கற்ற அறிவையும் பெற்ற செல்வத்தையும் இறுதி காலம் வரை மற்றவர்களுக்காக செலவிடுங்கள் நம்முடன் வாழ்வோரை புரிந்து கொள்வதற்கு நம்மை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும் நம்பிக்கை குறையும் போது ஒவ்வொரு மனிதனும் நெறியேற்ற கொள்கையை மேற்கொள்கிறான் சலித்து கொள்பவன் ஒவ்வொரு வாய்ப்பிலும் உள்ள ஆபத்தை பார்க்கிறான் சாதிக்க நினைப்பவன் ஒவ்வொரு ஆபத்திலும் உள்ள வாய்ப்பினை பார்க்கிறான் மகிழ்ச்சி என்ற உணர்ச்சி மட்டும் இல்லாவிட்டால் வாழ்க்கை என்பது சுமக்க முடியாத பெரிய சுமையாக இருக்கும் உலகம் ஒரு விசித்திரமான கல்லூரி இங்கே பாடம் சொல்லிக் கொடுத்து தேர்வு வைப்பது இல்லை தேர்வு வைத்த பிறகே பாடம் கற்பிக்கப்படுகிறது சிக்கனம் என்பது ஒருவன் பணத்தை எவ்வளவு குறைவாக செலவு செய்கிறான் என்பதை பொறுத்தது அல்ல அதை அவன் எவ்வளவு உபயோகமாக செலவிடுகிறான் என்பதை பொறுத்தது ஆகும் எதை இழந்தீர்கள் என்பதல்ல முக்கியம் என்ன மிச்சம் இருக்கிறது என்பதே முக்கியம் அரிய சாதனைகள் அனைத்தும் வலிமையினால் செய்யப்பட்டவை அல்ல விடாமுயற்சியினால்தான் முன்னோக்கி செல்லும் போது கனிவாய் இரு ஒருவேளை பின்னோக்கி வர நேரிட்டால் யாராவது உதவுவார்கள் ரகசியத்தை வெளிப்படுத்தியவனுக்கும் துக்கத்தை வெளிப்படுத்தாதவனுக்கும் மனதில் நிம்மதி இருக்காது எல்லோரையும் நம்புவது அபாயகரமானது ஒருவரையும் நம்பாமல் இருப்பது இன்னும் அபாயகரமானது எல்லா துன்பங்களுக்கும் இரண்டு மருந்துகள் உள்ளன ஒன்று காலம் இன்னொன்று மௌனம் எல்லோரும் தம்மை விட்டுவிட்டு வேறு யாரையோ சீர்திருத்த முயல்கிறார்கள் ஆசை இல்லாத முயற்சியால் பயனில்லை முயற்சி இல்லாத ஆசையால் பயனில்லை செயல் புரியாத மனிதருக்கு தெய்வம் ஒருபோதும் உதவி செய்யாது சண்டைக்கு பின் வரும் சமாதானத்தை விட என்றும் சண்டையே இல்லாத சமாதானம்தான் வேண்டும் நேற்றைய பொழுதும் நிஜமில்லை நாளைய பொழுதும் நிச்சயமில்லை இன்றைக்கு மட்டுமே நம் கையில் மகிழ்ச்சியாய் நீ வீணாக்கிய தருணங்கள் வீணானவை அல்ல பழமையைப் பற்றி ஒன்றுமே தெரியாமல் புதுமையை சிறப்பாக பழைக்க முடியாது வாசிப்பு பழக்கம் என்பது அருமையான ருசி அழகான பசி ஒருமுறை முறை சுவைக்க பழகிவிட்டால் அது தொடர்ந்து வரும் நீங்கள் விரும்புவது ஒருவேளை உங்களுக்கு கிடைக்காமல் போகலாம் ஆனால் உங்களுக்கு தகுதியானது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைத்தே தீரும் அறிவு ஒன்றுதான் அச்சத்தை முறிக்கும் அரிய மருந்து அறிவை வளர்த்து கொண்டால் எல்லாவிதமான பயங்களும் பயங்களும் அகன்றுவிடும் தவறு நேர்ந்து விடுமோ என்று அஞ்சு அஞ்சு எந்த செயலையும் செய்யாமல் பின்வாங்குவது இழிவானது நன்றி